ஏன் வாலிப பிராயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஜெபம் பண்ண விரும்புகிறேன். கல்லூரி வாழ்க்கையில் படிக்கும்போது பல நேரங்களில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் அநேகர் என்னோட கூட பேசுறதை நிறுத்திட்டாங்க. அப்போ நான் தனியாக இருப்பேன். தனியாக இருக்கும்போது நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, the idle mind is a devil's workshop அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பல நேரங்களில் பல காரியங்கள் வந்து நம்மளை யோசிக்க வைக்கும், சில சிந்திக்க வைக்கும். அந்த நேரத்தில் அந்த தனிமையாக இருக்காதபடி எனக்கு ஆவியானவர் சில காரியங்களை அப்போ சொல்லி கொடுத்தார். அப்போ கையில் வந்து சில நேரத்தில் பைபிள் வச்சுருப்பேன், சில நேரத்தில் வந்து ஜெபம் பண்ண போவேன், இல்லைன்னா ட்ராக்ஸ் இருக்கும் கொண்டு போய் கொடுக்க போயிடுவேன். சும்மா மட்டும் உட்காந்து யோசிக்க மாட்டேன். அந்த சும்மா உட்கார வேலை எப்பவுமே ஆபத்து. உட்காந்து சும்மா உட்காந்து சில நேரத்தில் இந்த வாலிப பிள்ளைங்களா பெற்றோர்கிட்ட சொல்லுவாங்க, என்ன பண்ற? சும்மா தான் உட்காந்துருக்கிறேன். சும்மா உட்காரது ஆபத்து. ஏதோ ஒரு உங்களுடைய நீங்கள் உங்களை எப்பவுமே என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கணும், உங்களை ஒர்க்கில் வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் சும்மா உட்காரும் போது அந்த வீழ்ச்சி வருது. பழச சிந்திக்க தோணும், வேற எதையாவது பார்க்க தோணும். எல்லாத்தையும் தாண்டி ஆவியில நிறைந்து ஒவ்வொரு நாளும் காலையில பரிசுத்த ஆவியில நிறைந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா வேத வசனத்தை வாசிங்க. இது ரெண்டும் உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பெஸ்ட் எக்ஸசைஸ் மட்டும் இல்ல, நல்ல பெலனும் கூட. இது உங்களை என்ன செய்யும் சொன்னா கர்த்தருக்குள்ள உங்களை பலப்படுத்தி வீழ்ச்சி வரையாதபடி நிறுத்தி பல பாவங்கள்ல இருந்து உங்களை விடுதலையாக்கி கொடுக்கும். ஒவ்வொரு இன்னைக்கு இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களும் இப்படிப்பட்ட வீழ்ச்சியை சந்தித்து வந்தவங்க தான். எல்லாருமே அப்படியே ரட்சிக்கப்பட்ட அண்ணிலிருந்து ஹோலியஸ்ட் பிளேஸ்க்குள்ள போய் நுழைஞ்சிடல யாரும். இந்த உலகத்துல அவங்க கிராஸ் பண்ணி ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. ஏன் ஒரு சிலர் கல்யாணமான பிறகு விழுந்தவங்க இருக்கிறாங்க, ஒரு சிலர் வயதான காலத்திலையும் விழுந்தவங்க இருக்கிறாங்க. ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். யோபு சொல்றாரு, அழகா சொல்றாரு, என் கண்களோடு கூட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நோக்கமாய் இருப்பது எப்படி அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா குழந்தைலாம் இருக்கு, பெரிய பெரிய வயசுல குழந்தை இருக்கு. அந்த யோபு சொல்றாரு, கண்களோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாராம். என்னது? நான் யாரையும் பார்க்க மாட்டேன், எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு. அது வசனம் இருக்கு, அழகா இருக்கு, எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன்னு. அப்படி நான் என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன்பா, நான் எப்படி மற்ற பொண்ணுங்களை பார்ப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு அந்த ஏஜில் கூட அந்த உடன்படிக்கை தேவைப்படுது. யாரையும் பார்க்க மாட்டேன், அது ஒரு பலகீனம். அவர் யாரு? உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான். ஏன் அப்படி ஒரு முடிவை அவர் எடுத்ததுனால தான் அவர் உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான். நீ அந்த முடிவு எடுக்கிறல்ல, என்ன முடிவு எடுக்கிற? நான் இந்த பாவம் செய்யக்கூடாது, இனிமேட்டு பண்ண மாட்டேன், நான் வீழ்ச்சி அடையக்கூடாது நினைக்கிறல்ல, நீ உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமானுமாய் மாறக்கூடியவன். அந்த நீ ரொம்ப தூரத்துல இல்லை ஆண்டவர்கிட்ட வரத்துக்கு. இன்னைக்கு ஆண்டவர் உன்னை அந்த பரிசுத்தத்துக்கு நேராக நடத்த விரும்புகிறார்.